இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் செய்யாதது நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கோம். பிஜேபி என்ற ஒரு கட்சியை தாண்டி அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, அதற்கான கிடைத்த வெற்றி அப்படிதான் நம்ம பார்க்குறோமே தவிர பிஜேபியினுடைய வெற்றியாக பார்க்க முடியாது. இன்னும் சொல்லணும்னாக்க 2026 ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னுடைய இதை சொன்னா எல்லா பேரும் எடப்பாடி பழனிசாமி ஐயா திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கணிப்பு சரியா இருந்தால் ஐயா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு டிப்ளமேட்ரியா மூவ் பண்றாரு. புரியுதா உங்களுக்கு? என்னன்னா நாங்க கூட்டணிக்கு நாங்க கூப்பிட தயாரா தான் இருக்கோம். இந்த காணொலி வாயிலா கூப்பிடுறோம். அண்ணன் ஐயா ராமதாஸ் ஐயா, அண்ணன் அன்புமணி என்ன வாங்க, நாம் தமிழர் கட்சியோட சேருங்க, அண்ணன் seeman தலைமையிலான கூட்டணிக்கு வாங்க. நாம் தமிழர் கட்சியோ சிவசங்கரனோ வந்து seeman தலைமையில கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லலாம். மக்கள் விரும்புகிறார்கள். அண்ணன் seeman முதலமைச்சரானால் இங்கு மிகப்பெரிய மாற்றம் வரும், அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் வரும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஏன் நீங்க ஐயா ராமதாஸ் ஐயா வரக்கூடாது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அண்ணன் வரக்கூடாது, இந்த பக்கத்தில் அண்ணன் திருமாவளவன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிவுகள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் குறித்தும் விவாதிப்பதற்காக இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அவரை welcome பண்ணலாம். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் நாம் தமிழருக்கு சாதனையா சறுக்கலா? ஒரே வார்த்தையில சொல்லுங்க.
நாங்கள் எதிர்பார்த்த வாக்கு வங்கியும் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கல. ஆனால் இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் செய்யாதது நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கோம். அதை ஒரு பார்வையில் சாதனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு கட்சியும் தனிச்சு நின்று ஒரு 8.2% வாக்கை வாங்கினது கிடையாது. அதே மாதிரி நாங்கள் வாங்கியிருக்கோம். இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் எங்களுக்கு எங்களுடைய உழைப்பு கிடைத்த ஒரு வெற்றியான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு உழைப்பை கொடுத்துருக்கோம். கடந்த 14 ஆண்டுகளாக நாங்கள் படாத கஷ்டங்களை பட்டு எங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் கொடுத்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அதே நேரத்தில் இந்த இடத்த நாங்கள் தக்க வைக்கிறதுக்கு ஒரு 40 இடங்களை வெற்றி பெறும் அளவிற்கு வேலை பார்த்தோம். ஆனால் கடைசியாக எங்களுக்கு 8.2 விழுக்காடு தான் வந்திருக்கு. இருந்தாலும் இந்திய அளவில் இது ஒரு மிகப்பெரிய சாதனையே தான். எங்களுக்கு எவ்வளோ கிடைச்சாலும் அது சாதனை தான். சர்க்கிள்ன்றதுக்கு வேலையே கிடையாது. நாங்கள் காசுக்கு வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்கிய நபர்கள் கிடையாது. ஓட்டுக்கு பணம் கொடுத்த நபர்கள் கிடையாது. உண்மையான உழைப்பை கொடுத்தோம். உண்மையான கருத்தியல், உண்மையான சித்தாந்தத்தை, உண்மையான கொள்கையை பேசியிருக்கோம். மக்கள் மத்தியில் மக்களுக்கான பிரச்சனைகளை போய் பேசியிருக்கோம்.
ஓகே, இதுல கூடுதலா இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம், 8.2 விழுக்காடு அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி உங்களை மாத்திருச்சு. அது குறித்து உங்களுடைய கருத்து?
தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு, விரைவில் மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
இனிமேல் இந்த சின்னம் குறித்த சிக்கல் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இனிமேல் சின்னம் குறித்த சிக்கல் இருக்காது. எங்களுக்கு விருப்பப்பட்ட சின்னத்தை நாங்கள் எடுப்போம். அந்த சின்னத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்போம். மக்களுக்கான விழிப்புணர்வை கொடுப்போம். மக்களோட மக்களான நின்று மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்போம். மக்கள் இன்று அங்கீகரித்ததை போல, அதாவது தேர்தல் ஆணையம் இன்று அங்கீகரித்ததை போல மக்கள் நாளை எங்களை அங்கீகரிப்பார்கள். 26 எங்கள் வசம் அமையும்.
அடுத்த சின்னம் ஒளி வாங்கியா விவசாயியா என்ன வாங்க போறீங்க?
அது எங்கள் அண்ணனை பொறுத்து, அது எங்கள் அண்ணனுடைய முடிவு. seeman என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். அதில் வந்து நாம தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவோ கருத்தோ சொல்கிறது சரியா இருக்காது.
ஆனா seeman அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா பேட்டியில, நிச்சயமா ஒளி வாங்கி இருக்க போறது இல்ல, நாங்க புதிய சின்னம் தான்றதை சொல்லிட்டாரு. அது என்னன்னு ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, எனக்கே தெரியாதே.
தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாது. அதாவது இந்த ஒன்று ஒருவேளை விவசாய சின்னமே கூட இருக்கலாம், அல்லது ஒளி வாங்கியே கூட இருக்கலாம், இல்லை ரெண்டுமே இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் அண்ணன் முடிவு செய்வார். அது தெரிஞ்சாலும் நாங்கள் சொல்லக்கூடாது கோகுல். ஒரு கட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது, வரைமுறை இருக்குது, தலைமை பார்த்து ஒரு முடிவு எடுக்கும்.
நிச்சயமா
ஏன்னா ஏற்கனவே நம்ம விவசாய சின்னத்தை இழந்ததினுடைய விளைவை தேர்தலில் நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் விவசாய சின்னம் கிடைச்சா அது எப்படி இருக்கும், அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், இல்லை ஒளி வாங்கியே இருந்தாலும் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், ரெண்டையும் விட்டுட்டு புதுசாக ஒரு சின்னம் எடுத்தாக்கா எப்படி அதனுடைய விளைவுகள் இருக்கும். ஒருவேளை நாம் ரெண்டையும் விட்டுட்டு வேற ஒரு புதிய சின்னம் எடுக்கிறோம்னா போட்டிக்குன்னு என்ன பண்ணுவாங்க, விவசாய சின்னத்தை ஒரு குரூப் வாங்குவாங்க, மைக் சின்னத்தை ஒரு குரூப் வாங்குவாங்க, ஒளி வாங்கி சின்னத்தை. இப்படி பல சிக்கல்கள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால வந்து இதை எல்லாத்தையும் அலசி ஆலோசனை பண்ணி அண்ணன் seeman அண்ணன் ஒரு முடிவு எடுப்பாங்க. அவர் எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும். அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவாக, இறுதியான முடிவாக, நல்ல முடிவாக இருக்கும்.
நிச்சயமா. இந்த தேர்தல் முடிவுகளை ரொம்பவும் உற்றுநோக்க வைத்த இன்னொரு விஷயம் வந்து அண்ணாமலை வெர்சஸ் seeman ங்கிற ஒரு சவால், மிகப்பெரிய வாக்குவாதம் ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. seeman அவர்கள் மிக காட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக என்னை விட ஓட்டு அதிகமாக வாங்கிருச்சு அப்படின்னா கட்சியவே கலைச்சிருவேன்னு கூட பேசியிருந்தாங்க கடந்த காலங்களில். இப்போ பாஜக வாங்கியிருக்கிற வாக்கு விழுக்காடு 11.2 எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது நல்ல ஒரு வாக்கு விழுக்காடு அவங்களுக்கு. ஆனால் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அண்ணாமலையே பாராட்டிட்டாரே நாம் தமிழர் கட்சியை.
ஆமா,
இது ஒரு அதாவது அண்ணாமலை கிட்ட ஒரு அண்ணாமலை அண்ணன்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, எதிரியும் பாராட்டக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அவருக்கு இருக்கு. நாங்கள் அவரை எதிரியா பார்க்கறதில்ல. எப்பவுமே வந்து தனிப்பட்ட அண்ணன் அண்ணாமலையை நாங்கள் எதிரியா பார்ப்பதில்ல. அவர் வந்து அவர் வேணா அவரை கன்னடராக நினைக்கலாம், நாங்கள் அவரை தமிழராக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். இதற்கப்புறம் எப்படி எனக்கு தெரியாது. இது வரைக்கும் அவரை நாங்கள் தமிழர் தான் நினைக்கிறோம். அவரே பாராட்டியிருக்காரு. அண்ணன் seeman உடைய உழைப்பும் நாம் தமிழர் கட்சியினுடைய உழைப்பும் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பு கிடைத்த வெற்றி தான் 8.2% வாக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, பிஜேபி என்ற ஒரு கட்சியை தாண்டி அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, அதற்கான கிடைத்த வெற்றி அப்படிதான் நம்ம பார்க்குறோமே தவிர பிஜேபியினுடைய வெற்றியாக பார்க்க முடியாது. இன்னும் சொல்லணும்னாக்க, நீங்கள் இதற்கு முன்னாடி பாஜகவினுடைய தலைவர்களாக இருந்தவர்களை விட அண்ணன் அண்ணாமலை வந்து அவருடைய கடின உழைப்பை கொடுத்துருக்காரு. ஆனாலும் வந்து அவர் கொஞ்சம் நேர்மையாக இருந்திருக்கலாம். வாக்குக்கு பணம் கொடுக்குற முறையை தடுத்திருக்கலாம். அவர்களும் அவர்கள் கட்சிக்காரங்களும் வாக்குக்கு பணம் கொடுத்தாங்க. அண்ணன் நயினா நாகேந்திரன் உட்பட எல்லா பேருமே வாக்குக்கு பணம் கொடுத்தாங்க. அதை கண் கூட பார்த்தோம். அப்போ அவங்களும் வாக்குக்கு பணம் கொடுக்குற தவிர்த்திருக்கலாம். எங்கள் சின்னத்தை முடக்கினதை தவிர்த்திருக்கலாம். எங்கள் சின்னத்தை முடக்கினதே பிஜேபியும் அண்ணன் அண்ணாமலையும் தான். அதை தவிர்த்திருக்கலாம். அதோட சேர்த்து சக போட்டியாளர்களாக எங்களையும் அவர்கள் வந்து முடக்காம, சின்னத்தை முடக்காம எங்களுக்கான ஒரு இடைவெளியை, அதாவது எங்களுக்கான ஒரு தளத்தை எங்களை விட்டுருந்துருக்கலாம். அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அவரே கூட சொல்லியிருக்கலாம்ல. இப்போ அவங்க நினைச்சாக்க சைக்கிள் சின்னத்தை அவங்க கட்சி தோழமை கட்சிகளுக்கு வாங்கி கொடுத்தாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு வாங்கி கொடுத்தாங்க, அந்த பக்கத்தில் குக்கர் சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜனநாயக முறைப்படி நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை கொடுங்கன்னு அவங்க பேசியிருக்கலாம், அல்லது அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். தேர்தல் ஆணையத்தை கூட அவர் கண்டிச்சிருக்கலாம். அது மாதிரி எதுவுமே செய்யலை. தேர்தல் ஆணையமே அவங்க கட்டுப்பாட்டில், பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அதன் மூலமாக தான் அவங்க வந்து எங்கள் சின்னத்தை முடக்குனாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு பேரளவில் கூட ஒரு அறிக்கை விடல. அதெல்லாம் ஒரு வருத்தம் தான்.
அதே நேரத்தில் அந்த சின்னத்தை வேற ஒரு கட்சிக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம், குறைந்தபட்சம் அதையா செஞ்சிருக்கலாம். ஆனால் வேற ஒரு கட்சிக்கு அதை திட்டமிட்டு எங்கள் சின்னத்தையும் முடக்கி அந்த சின்னத்தை திட்டமிட்டு இன்னொரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு அவங்கள கொடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகிகள்கிட்டயே பேரை பேச வச்சு இப்படியெல்லாம் பிஜேபியும் அண்ணன் அண்ணாமலையினுடைய அணியினரும் செய்யும் போது அது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் வேதனையாக இருக்குது.
ஓகே, அடுத்ததான் நம்ம பேச வேண்டிய கட்சி பிரதான எதிர்கட்சி அதிமுக. உங்களுக்கு அன்பான சித்தப்பா எடப்பாடி அவர்கள் தலைமையிலான கட்சி.
நான் சொல்கிறேன், அவர் ஒரு தமிழ் இனத்தில் பிறந்த ஒரு தமிழ் குடியில் பிறந்த ஒரு நபர். அதனால வந்து அவர் ஒன்று எனக்கு சித்தப்பா இருக்கலாம், பெரியப்பா இருக்கலாம், மாமே மச்சேன் அண்ணன் தம்பி இப்படி இருக்கலாம்னு சொல்லி அண்ணன் பேசினாக்காக கடைசியில சித்தப்பங்க சின்னையை மாற்றி விட்டீங்களாயா?
சரி, எப்படி தமிழ் உறவு தானே அவர்.
ஆனால் கோகுல் எப்போ பேசினாலும் சரி வில்லங்கமாத்தே இருக்கும், வில்லத்தனமாத்தே இருக்கும், பிரச்சனையாத்தே இருக்கும்.
ஓகே ஓகே, இல்ல இல்ல அதிமுக
அது கோகுலோட குணாதிசயம் நினைக்கிறேன். இதுக்குன்னே யோசிப்பீங்க. உங்களுடைய நோக்கம் என்பது எங்கள்கிட்ட இருந்து பதில் வாங்குறதில்ல, கான்ட்ரவர்சியா பேசி அதன் மூலமா ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறது. நான் கோகுலோட உட்காந்து பேசுற எல்லா காணொலியுமே பிரச்சனையில தான் முடிஞ்சிருக்கு.
இல்ல இல்ல
நீங்க உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? நீங்க யூடியூப்பின் ரங்கராஜ பாண்டியவா மாற நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க அதுக்கெல்லாம் மாற்ற ஆள் கிடையாது. இப்ப அடுத்த கட்டமா அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பெரிய அளவுல சரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மற்றும் குமரி தொகுதியில அதிமுகவை நீங்க பீட் பண்ணி மேல போயிட்டீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல கோகுல், அதானே வரலாறு. எப்பவுமே ஜெயிக்கிறவங்களே வருடம் முழுக்க ஜெயிச்சுட்டே இருக்க மாட்டாங்க, தோக்குறவங்களே வருடம் முழுக்க தோத்துட்டே இருக்க மாட்டாங்க. அது வந்து சுழற்சி முறையில மாறத்தான் செய்யும். அது மாற்றம் ஒன்றே மாறாமல் இருப்பது. அதனால இது ஒரு நல்ல மாற்றமாக நான் பார்க்குறோம். இன்னும் சொல்லணும்னா உண்மையிலே சொல்றேன், 40 தொகுதியிலையும் நாங்கள் குறைந்தபட்சம் இரண்டாவது இடத்துக்காவது வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் கடின உழைப்பு கொடுத்தோம். மற்றவங்களாம் உழைக்காம காசை மட்டுமே நம்பி மக்களை நேரடியாக சந்திக்காம மக்கள் பிரச்சனையை போய் பேசாம பிரச்சாரம்ன்ற பேர்ல எந்த ஒரு மக்களை நேரடியாக சந்திச்சு பிரச்சாரம் பண்ணாம மக்களை பூரா ஒரு இடத்துல திரட்டி வேட்பாளர்களோ கட்சி தலைவர்களோ மக்களை சந்திக்க போகணும். அதுக்கு பதிலாக என்ன செஞ்சாங்க, இவர்கள் ஒரு கிரவுண்டை ஒரு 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 மைதானத்தை தேர்ந்தெடுத்து அந்த மைதானத்துக்கு மக்களை பூரா கொண்டு வந்து அதுல இவங்க போய் மாலை நேரங்களில் மக்கள் பூரா மதிய நேரத்துல இருந்தே காத்து கிடப்பாங்க. மாலை நேரங்களில் தலைவர்கள் போய் பேசுகிற ஒரு பிரச்சாரம் கிடையாது. அன்றாட மக்கள் வந்து அவங்க பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு விவசாய பணியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாய வேலையை பார்க்கணும். ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களுடைய தொழிலாளர்கள் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அந்த இடங்களுக்கு போய் பிரச்சாரம் செய்யறதான் உண்மையான பிரச்சாரமாக இருக்கும். அல்லது கிராமம் தோறும் நகரம் தோறும் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். மாறாக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல மக்களை பூரா ஒன்றா குமிச்சு ஒரு நாள் பொழப்ப கெடுத்து அந்த மக்களுடைய வேலை வாய்ப்பை கெடுத்து அதற்கு ஒரு தொகையை கொடுத்து அதுக்கு சாராயத்தை கொடுத்து பிரியாணி கொடுத்து இது வந்து முறையற்ற ஒரு பிரச்சாரமாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் செய்தது உண்மையான பிரச்சாரம். நாங்கள் மக்கள் இருக்கும் இடங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்திச்சு மக்களின் பிரச்சனைகளை பற்றி பேசணும்.
இல்ல குறிப்பா அந்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிவிற்கு காரணம் சரியா தேர்தல் பிரச்சாரம் செய்யாததான்னு சொல்றீங்களா?
இல்லை அது இல்லை தேர்தல் பிரச்சாரமே அவங்க செய்யலை. மற்றவங்களாம் காசை கடைசி நேரத்தில் கொடுத்தாங்க. அதிமுக கூட தேர்தல் பிரச்சாரம்ன்ற ஒன்றே செய்யலை. குறிப்பாக சொல்லணும்னா நாம காசு கொடுக்காம நம்மளுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் வரும்னு சொல்லிட்டு அதை பரிசோதனை பண்ணிட்டாங்க.
ஒரு சோதனை பண்ணி பார்த்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே சோதனை பண்ணிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக திண்டுக்கல்லையெல்லாம் பார்த்தா நெல்லை முபாரக் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் தோழர் நெல்லை முபாரக் உண்மையிலே பாவம். அவர்லாம் உண்மையில் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தார். நத்தம் விஸ்வநாதனையும் ஐயா வந்து அப்பான்னு கூப்பிடுறது, அங்கிட்டு திண்டுக்கல் சீனிவாசன் ஐயாவை அப்பான்னு கூப்பிடுறது, எங்கள் அப்பா திண்டுக்கல் சீனிவாசன் என்னை ஜெயிக்க வச்சிருவாரு, எங்கள் அப்பா நத்தம் விஸ்வநாதன் என்னை ஜெயிக்க வச்சிருவாரு, அவ்வளோ உருகி உருகி அப்பா அப்பா அப்பான்னு அவ்வளோ மரியாதையாக அவரோட பின்னாடியே தெரிஞ்சார். ஆனால் உண்மையை சொல்லணும்னா அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை சோதனை எலியாக மாற்றிவிட்டார்கள் நத்தத்தை சேர்ந்த ஐயா நத்தம் விஸ்வநாதனும் ஐயா திண்டுக்கல் சீனிவாசனும், திண்டுக்கல் மாவட்ட அதிமுகவினர். அதான் உண்மை. அவர்கள் வந்து இன்னும் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு 2021 விட 2024 வாக்கு சதவீதம் 2 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. நீங்கள் அதை நீங்கள் கவனிக்கணும். திமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 விழுக்காட்டுகள்ல இருந்து 8 விழுக்காட்டுகளுக்கு மேலே வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? 2021 திமுக வாங்கின வாக்கு விழுக்காட்டை விட 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. வெற்றியா நீங்க உங்களுக்கு வந்து சீட்டா கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஆனால் உங்களுடைய பர்சன்டேஜ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் அதிமுகவுக்கு அவங்களுடைய சீட்டா வந்து கன்வெர்ட் ஆகலை. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய பர்சன்டேஜ் 2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் 2021 அவங்க வேலை பார்த்தாங்க, அதிமுக வேலை பார்த்தாங்க. அவ்வளோ வேலை பார்த்து பணம் கொடுத்து களப்பணிகள் செஞ்சும் கூட அவங்களுக்கு வாக்கு வங்கி உயரலை. ஆனால் இந்த தடவை வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு தானே, பணம் கொடுக்கல, எந்த களப்பணியுமே செய்யல. அதிமுக ஒரு இடங்கள்ல ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் போட்டால் ஒரு நம்மளுக்கு அதை ஆதரிக்கிறது இல்லை, பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள் நம்ம எதிர்க்கிறோம். இருந்தாலும் ஒரு பிரச்சாரங்களோட பார்க்க முடியல. கிராமம் தோறும் எல்லா பக்கங்களையும் பாயிண்ட்னு சொல்லுவாங்க அவங்க. நம்ம ஒவ்வொரு ஊராட்சி ஒவ்வொரு கிளைன்னு சொல்றாங்களோ அதை ஒரு பாயிண்ட்னு சொல்லுவாங்க. முதல்ல பாயிண்ட்டுகளை போய் கவனிப்பாங்க. பாயிண்ட் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் 5 லட்சம் 10 லட்சம்னு முதல்ல பணம் கொடுப்பாங்க. அந்த 5 லட்சம் 10 லட்சம் எதுக்குன்னா தலைவர்கள் வேட்பாளர்கள் வரும்போது மைக் செட் கட்டுறதுக்கு, மக்களை உள்ளூர் மக்களை திரட்டுவதற்கு, உள்ளூர் மக்களுக்கு அதாவது அந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு படித்தொகை, பயண படித்தொகை மாதிரி, பயண படித்தொகை வந்து வந்து கூட்டத்தில் நின்றீங்கல்ல அதுக்கு ஒரு வகையான லஞ்சம் அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு. பொதுவாக பிரச்சாரம்னா கூகுள், இப்போ நாங்கள்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வர்றாருன்னு சொல்லிட்டு அந்தந்த ஊரில் ஒளிபெருக்கியில் வச்சிருப்போம். இது பண்ணுவோம், இந்த வேட்பாளர் வர்றாரு, இந்த வேட்பாளர் என்ன பேசுறாரு, அவர் என்ன கருத்தை முன் வைக்கிறாரு அப்படி பேசுறதுக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த கிராம மக்கள் பர்டிகுலராக எந்த இடத்துல நம்ம கூட்டம் போடுறோமோ அந்த இடத்துல தெருமுனை பிரச்சாரம்னு அதுக்கு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சாரங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க, கேட்பாங்க, பார்த்துட்டு அவங்க கருத்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. இந்த தலைவர் வர்றாரு, வீட்டில் கொஞ்சம் நேரம் உழ வச்சு சோறாக்குற பதிலா அடுப்பு அமர்த்தி விட்டு ஒரு மணி நேரம் இங்கே வந்து நின்றுட்டு போனால் ஒரு 200 ரூபா ஒரு 300 ரூபா அப்படின்ற அளவுக்கு தேர்தலை வந்து வியாபாரமாக ஒரு பிஸ்னஸாக ஒரு திருவிழாவாக மாற்றிட்டாங்க.
இல்ல அந்த தேர்தல் பிரச்சாரம்,
அப்படி கூட இந்த தடவை எந்த அதிமுகவினரும் போகலை. உண்மையை சொல்லணும்னா அதிமுக படுத்துக்கிட்டே 22%, 23% என்னமோ.
அந்த தேர்தலுக்கு ஒரு பரிசோதனையா பாத்துக்க
ஆமாம் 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 எலி, அதாவது அவங்க வந்து மற்ற கட்சி தலைவர்களை பரிசோதனை எலியாக மாற்றின ஒரு பக்கம், தன்னுடைய சுய கட்சி வேட்பாளர்களே வந்து பரிசோதனை எலியாக மாற்றிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, வேலை பார்க்காம கட்சியே வேலை பார்க்க வேண்டாம், காசு கொடுக்க வேண்டாம்.
26ல பாத்துக்கலாம்னு
ஆமாம், அது அவங்க என்ன நினச்சிட்டாங்க கோகுல், நீங்கள் இப்படி டிப்ளமேட்டரி அவங்க யோசிச்சிருப்பாங்க. என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா நாம ஒரு வேளை பாராளுமன்றத்தில் இறங்கி வேலை பார்த்து பல ஆயிரம் கோடியை செலவழித்து ஒரு 20 எம்பியை தேர்ந்தெடுத்து அந்த 20 எம்பியும் மீண்டும் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும். பிஜேபி ஆதரவு கொடுக்காட்டி கட்சியை திரும்ப உடைப்பாங்க, இடி ரைடு வரும், கட்சியை உடைப்பாங்க, கொடநாடு கொலை வழக்கை கையில் எடுப்பாங்க.
இடி ரைடு வந்துருன்றீங்க.
இது போது டிடிவி தினகரனை தூண்டி விட்டு அங்கிட்டு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மையார் சசிகலா அம்மையார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதிமுகவினர் எல்லாருமே வாங்க ஒருங்கிணைவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்ப என்ன செய்வாங்க, அதிமுகன்ற ஒரு கட்சி வெற்றி பெற்றால் அந்த வெற்றியை யாரிடம் கொண்டு போய் கொடுப்பீங்க? அந்த வெற்றி கண்டிப்பாக பிஜேபின்ற ஒரு கட்சிக்கு தான் பயன்படும். அதன் மூலமாக திரும்பவும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாக்கு, கிறிஸ்தவர் வாக்கு நம்மளுக்கு குறையும். ஜெயிச்சதுக்கப்புறம் திரும்ப பிஜேபி தான் போவாங்க இவங்க அப்படின்னு. உண்மையே சொல்லணும்னா அதிமுக வேண்டுமென்றே தங்களுடைய வெற்றியை தவிர்த்து விட்டது. அதுதான் உண்மை. அவங்க வேலை செய்யாம ஜெயிச்சு நம்ம திரும்ப பிஜேபி அடிமையா இருக்க போல, நாங்கள் தோத்துட்டோங்க, எங்கள்கிட்ட எந்த எம்பியும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை, நாங்கள் வாட்டுக்கு என் வேலையை பார்க்குறோம்னு இருப்பாங்க. 2026 ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னுடைய இதை சொன்னா எல்லா பேரும் எடப்பாடி பழனிசாமி ஐயா திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு டிப்ளமேட்ரியா மூவ் பண்றாரு.
இது போக ஒரு சில முக்கியமான தொகுதிகள் குறித்தும் விவாதிக்கணும்னு நினைக்கிறேன். சிவகங்கை நாம் தமிழரோட கோட்டையா மாறிட்டு வருதா? கிட்டத்தட்ட டெபாசிட் வாங்கியிருக்கீங்க நாடாளுமன்ற தொகுதியில. 1,60,000 வாக்குகள் குவிச்சிருக்கீங்க வாங்கி. எப்படி
நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாடே கோட்டை தான். பாரத நாடே பைந்தமிழர் நாடு சொல்கிற மாதிரி இந்திய அளவில் நாம் தமிழர் கட்சி வந்து புகழ்பெற்ற கட்சியாக வந்திருக்கணும். அது அந்த மொழி காரணமாக ஒரே இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துருச்சு. ஏன்னா அந்த அளவிற்கு உயிர்நேயம் பேசிய கட்சி, மற்ற கட்சிகள் எந்த கட்சியும் பேசாத ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா உயிர்நேயம். எல்லா பேரும் என்ன நினைக்கிறாங்க, மனிதர்களுக்கான அரசியலை மட்டும்தான் பேசுகிறாங்க. அதாவது ஒரு தண்ணியாக இருக்கட்டும், ஒரு குடிநீர், ஒரு மருத்துவம், ஒரு சாலை போக்குவரத்து, இது எல்லாமே மனிதர்களுக்கானது மட்டுமே பேசுகிறமே தவிர ஒரு வனவிலங்குகள் தண்ணிக்காக என்ன செய்யும், ஒரு பறவைகள் தண்ணிக்காக என்ன செய்யும், வனவிலங்குகளுக்கான உணவுக்கு எங்கே போகும், ஏன் வந்து காட்டெருமை வந்து காட்டை விட்டு வனத்தை விட்டு வெளியில் வருது, ஊர்களுக்குள்ள மக்கள் குடியிருப்புக்குள்ள வருது, ஏன் காட்டு யானைகள் வந்து காட்டை விட்டு மக்கள் குடியிருப்புக்குள்ள வருது, இல்லை மக்கள்கள் வந்து ஏன் வந்து வனவிலங்குகள் குடியிருக்கக்கூடிய வனவிலங்குகளுடைய குடியிருக்க காடுகளுக்குள்ள அடர்ந்த காடுகளுக்குள்ள போய் ரெசார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் கட்டுறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு சூழியலை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சியாகவும், அப்போ இந்த பூமி பந்து வெப்பமயமாகுதல், அதாவது குளோபல் வார்மிங்னு சொல்லுவோம்.
புவி வெப்பம்
அப்போ இந்த மாதிரி புவி வெப்பமயமாகுதல், அதனால் வந்து எவ்வளோ வகையான பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இழப்பு, கடல் நீர் மட்டம் உயர்றதுனால கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு எவ்வளவு, பனிப்பாறைகள் உருகிறதுனால அதில் இருக்கக்கூடிய உயிரிழப்பு, அப்போ இது மாதிரி பல்வேறு விடயங்களை பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அப்போ இந்த உயிர்நேயம் பேசக்கூடிய கட்சி இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அறியப்பட்ட தெரியப்பட்ட கட்சியாக மாறி இருக்குன்னா அது ஒரு பக்கம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு உயிர்நேயம் பேசுறதுனால. ஆனால் குறிப்பாக சிவகங்கை ஏன்னா பழைய அந்த என்ன சொல்கிறது அந்த விடுதலை புலிகளுக்கான தாக்கம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்கும்.
குறிப்பா சிவகங்கை ஏன்
ஏன்னா அந்த அக்கா மடம், தங்கச்சி மடம், அந்த ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய முகாம்கள், அங்கேருந்து மக்கள் வந்து பக்கத்தில் புலம்பெயர்றது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தமிழீழம், தமிழ் மொழி இந்த மாதிரியான இதுகளெல்லாம் வந்து அவர்களுக்கு ஏற்கனவே அந்த தாக்கம் இருக்குது.
பற்று இருக்கும்?
இன்னொன்று சொல்லணும்னாக்க பொதுவாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய களப்பணியாளர்கள் உண்மையிலேயே சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலையும் நல்ல களப்பணியாளர்கள் இருக்காங்க. அந்த பாராளுமன்ற தொகுதியில் எல்லா தொகுதியிலுமே நல்லா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அப்போ அவங்களுடைய உழைப்புக்கு தான் கிடைத்த வெற்றியை தவிர அதில் வேற யாருமே பங்குபடவே முடியாது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவர்களுக்கான தமிழ் உணர்வு அப்படிங்கிறது மேலோங்கி இருந்தாலும் கூட இப்போ களப்பணி செய்தவர்கள் இந்த ஓட்டா கன்வர்ஷன் ஆயிருக்கின்றது இந்த 14 ஆண்டுகளாக. நான் போன வருஷம் களப்பணி செஞ்சவர், இந்த வருஷம் களப்பணி செஞ்சவர், யாராவது ஒருத்தர் அடித்தளம் போட்டு வச்சிருப்பார். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நான் சொல்றது, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து உழைச்சவங்க எல்லா பேருமே நான் சொல்லுவேன். ஒருத்தர் பேரை சொல்லி ஒருத்தர் பேரை சொல்லாட்டி அது சங்கடமாயிரும். அதனால என்னை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சியில் சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி உதயமான காலத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து நேற்று வரை உழைத்த அனைவருடைய உழைப்புக்கான கிடைத்த வெற்றி தான் அந்த இது. இதை வேற யாருமே கிளைம் பண்ண முடியாது. சிவகங்கை மாவட்டத்தினுடைய வெற்றியை சிவகங்கை மாவட்டத்தில் 14 ஆண்டு காலமாக உழைத்த அனைவருக்கும் அந்த வெற்றி பொருந்தும். அதனுடைய தலைமை பீடமாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கும் பொருந்தும். உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் உழைச்ச உழைப்பாளர்களுக்கு ஒரு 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 குறிப்பிட்ட வாக்கு வங்கினா அண்ணன் சீமானுக்கான வாக்கு வங்கியும் அண்ணன் சீமானுடைய பேச்சுக்குமான வாக்கு வங்கி தான் இது. நீங்கள் கூட எல்லாரும் சொன்னீங்க வேட்பாளர் அப்படி இப்படின்னு. நீங்கள் வேட்பாளர் யாரை போட்டாலும் என்ன செஞ்சாலும் வேட்பாளருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 முக அறிமுகம் இருக்கும், ஒரு ஒரு என்ன சொல்ற அவருக்குன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் என்ன இருக்கும்.
வாக்கு.
ஆனால் பெரும்பான்மையான வாக்குகள் அனைத்தும் அண்ணன் சீமானுக்கான உழைப்பு, அவர் உயிரை கொடுத்து மூச்சை பேச்சாக்கி பேசுகிற பேச்சுக்கான கொள்கைக்கான திட்டமிடலுக்கான ஒரு வாக்கு தான் இந்த 8.2% வாக்கு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே
இங்கே பாருங்க, ஒரு கை ஓசை தராது, அதில் மாற்று கருத்து இல்லை. பலகை ஓசை தரும், பலகை தான் சேர்ந்த ஒரு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, அண்ணன் seeman என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு என்ன சொல்றது கடினமான சவால்களை தாங்கி இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு என்ஜினாக இருக்கார். பின்னாடி இருக்கக்கூடிய பெட்டிகளும் ஓடும்போது தான் பயன். வெறும் என்ஜின் மட்டும் ஓடி பெட்டிகள் இல்லாட்டி பயன் இல்லை. அதே நேரத்தில் வெறும் பெட்டிகள் மட்டும் இருந்தாலும் ஓட முடியாது. அது சரியான ஒரு உழைக்கக்கூடிய என்ஜின், அதோட சேர்ந்த பெட்டிகள், இந்த ரெண்டுமோட கலந்தது தான். ஆனால் அண்ணன் சீமானுக்கு மட்டுமே இந்த வெற்றிகள் உரித்தாகும். அவருக்கு அவருடைய உழைப்பு கிடைத்த மாபெரும் வெற்றி.
ஓகே. இப்போ இதில் என்ன எல்லாருமே கேள்விகள் முன்வைக்கிறாங்கன்னா, சிவகங்கையில் seeman அவர்கள் 2026 களமிறங்குவாரா, எம்எல்ஏவா ஜெயிப்பாரான்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தெரியல, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் சொந்த மாவட்டம் இல்லையா?
ஆனால் நின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் seeman அவர்கள் அதை வந்து ஒரு பொருட்டை எடுத்துக்காம வட மாநில மாவட்டங்களே நிற்கிறாரு.
உறுதியா
ஏன் தெற்குக்கு போக மாட்டேங்கிறார்?
ஒன்று தெரிஞ்சுங்க கூகுள், அண்ணன் seeman வந்து ஒரு முடிவு எடுத்தால் அது சரியாக இருக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, 2026 எந்த தொகுதியில் நின்றாலும் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2026 நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி தான். அதனால் வந்து உறுதியாக அவர் எந்த தொகுதியில் நின்றாலும் வெல்லுவார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை அவர் சிவகங்கை மாவட்டத்தில் நின்று வெற்றி பெற்றாலும் சொந்த தொகுதி தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
சொந்த தொகுதி
அவங்க ஜாதிக்காரங்க ஓட்டு போட்டாங்கன்ற ஒரு பேர் வந்துடக்கூடாது. நான் ஜாதிகளை கடந்தவன், ஜாதிக்கு அப்பாற்பட்டவன், நான் தமிழ்நாட்டினுடைய எல்லா தொகுதிக்கும் எல்லா மக்களுக்கும் சொந்தமானவன். இந்த நிலத்தில் எல்லா நிலம், இந்த ஒட்டுமொத்த நிலமும் என்னுடையது. அப்போ நான் சிவகங்கையில் மட்டும் நின்றாக்க ஏன் ஜாதிக்காரன் ஓட்டு போட்டான் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு இருக்கக்கூடாது. நான் எந்த தொகுதியில் நின்றாலும் வெல்ல வேண்டும். என்னுடைய முகம் 234 தொகுதியினுடைய வேட்பாளர்களும் அண்ணன் சீமானினுடைய முகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து. அதனால் அவர் எந்த தொகுதியில் போட்டி போடுவார்ன்றது அது அவருடைய முடிவு, அதில் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு நன்றாக தெரியும், தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் அவர் நின்றாலும் ஜெயிக்கக்கூடிய ஆண்டாக 2024 மாறும்.
நிச்சயமாக நம்ம பார்க்கலாம் பொறுத்திருந்து. கூடுதலாக வந்து மயிலாடுதுறை அங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி தேர்தலுக்கு முன்னாடிலாம் பலரும் பேசிட்டு இருந்தாங்க முடிவுகளுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட மூன்றாவது இடம் கூட இல்லாமல் நான்காவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அங்கே பாமகவும் போட்டியிடம் கடுமையான ஒரு போட்டி இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல வரல, இருந்தாலும் ஒரு பெரிய அளவில் அங்கே வர முடியலையே. அதனால
இல்லை, அது காரணம் வந்து மக்கள் மத்தியில் ஜாதிய உணர்வை விதைச்சிட்டாங்க இவங்க. அந்த மயிலாடுதுறை சார்ந்த பகுதிகளில் அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய காசு பணம் அதுகளோட சேர்த்து அவங்க ஜாதியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களால வந்து அதை கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கடுமையான உழைப்பு கொடுத்தாங்க. சகோதரி காளியம்மாள் மாதிரி ஒரு நல்ல பேச்சு திறமை, நல்ல ஒரு கடின உழைப்பு, திட்டமிடல், இது எல்லாமே காளியம்மாள்கிட்ட நீங்கள் பாராட்டலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு பெண் வேட்பாளர்களுக்கெல்லாம் முன்னோடியான வேட்பாளர் அவர். அந்த அளவிற்கு நான் பார்த்தேன். என்ன சொல்லணும்னா எல்லா வேட்பாளர்களுக்கும் முன்னோடியாக அவங்களுடைய களப்பணி, திட்டமிடல் எல்லாமே இருந்துச்சு. அந்த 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 வசீகரிக்கிற பேச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவங்கள்ட்ட அளப்பரிய பேச்சு திறமை. அந்த திறமை அதோட சேர்த்தா அண்ணனுடைய திட்டமிடல், அண்ணனுடைய வியூகம், இதெல்லாம் சேர்த்து அதை நினச்சி நாங்கள் வெற்றி பெற்றோம்னு நினச்சேன். நான் ஒரு 4 தொகுதியை கணக்கு பண்ணேன். குறைந்தபட்சம் 4 தொகுதியில் நினச்சேன் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன்.
இல்லை, வெற்றின்றதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் இருக்கு இல்லையா?
ஆனால்
நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடம் இது வரைக்கும் எந்த தேர்தலே வரலையே, அது ஒரு கேள்வியாக வந்து நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி பாருங்க, இப்போ கடந்த தேர்தலில் 3 விழுக்காடு நீங்க இப்போ அதுக்குள்ள கிட்டத்தட்ட 12 இடங்கள் வெற்றி வந்துட்டாங்க.
யோ நான் கேட்குறேன், நான் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? பிஜேபியோட எத்தனை கட்சி போட்டிட்டு சேர்ந்தாங்க கூட்டணியில்?
சிறிய சிறிய கட்சிகள் ஒரு 5
சிறிய எங்களோட எந்த சிறிய கட்சியாக சொல்லுங்க பார்ப்போம். எங்களோட சிறிய கட்சியில் யாராவது சொல்லுங்க.
நீங்க கூட்டணி கூப்பிட மாட்டீங்களே,
நாங்கள் கூப்பிட்டு நான் தான் திரும்ப சொல்கிறேன், நாளைக்கே வர சொல்லுங்க பாமக, வேணாம் நான் சொல்ல போகிறேன். விசிகா வர சொல்லுங்க, வேணாம் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஏன் அந்த ஒப்பீடே பண்ண மாட்டீங்க? இப்போ பாமகவுக்கு சின்ன நிரந்தரம் பண்ணலாம் போச்சுல, சின்ன இன்ன வரை மாநில கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அந்த அங்கீகாரம் போச்சுல.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வந்து தகுதி
நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கல, அதை எப்பயாவது பாராட்டுறீங்களா? ஏன் பாராட்ட மனசு வர மாட்டேங்குது? புரியுதா உங்களுக்கு? என்னன்னா நாங்கள் கூட்டணிக்கு நாங்கள் கூப்பிட தயாராக தான் இருக்கோம். இந்த காணொலி வாயிலாக கூப்பிட்றோம். அண்ணன் ஐயா ராமதாஸ் ஐயா, அண்ணன் அன்புமணி என்ன வாங்க, நாம் தமிழர் கட்சியோட சேருங்க, அண்ணன் seeman தலைமையிலான கூட்டணிக்கு வாங்க.
அங்கதான் சிக்கல்.
ஏன் சிக்கல்? என்ன சிக்கல்?
நீங்க உங்க தலைமையில
என்ன காரணம்? நான் ஏன் தலைமையில் வந்தால் என்ன தப்பு? தனியாக நாங்கள் நின்றுருக்கோம், 8.2% வாக்கு வாங்கியிருக்கோம். எங்கள் அண்ணங்க தான் நீங்கள், உங்களுக்கு பின்னாடி தான் நாங்கள் வந்து உங்களை பார்த்து நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். உங்களுக்கான எங்களுக்கான முன்னோடியாக உங்களை நாங்கள் பார்க்குற மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் தானே முன்னாடி, இளைஞர்கள் முன்னாடி நாங்கள் தானே ஒரு களப்பணியில் சரியாக நிற்கிறோம். புரியுதா? இப்போ பாமக, விடுதலை சிறுத்தைகள் இந்த கட்சிகளோடு ஒப்பிட்டு பாருங்க. நாம் தமிழர் அளவிற்கு மக்கள் பணி செய்கிறது யாரு? மக்களோட மக்கள் இந்த களப்பணி செய்கிறது யாரு? அப்போ நான் என்ன கேட்கிறேன், மக்கள் எங்களை தலைமையாக பார்க்குறாங்க. நாங்கள் எங்களை தலைமையை சொல்லலாம், மக்கள் எங்களுடைய தலைமையாக பார்க்குறாங்க. மக்கள் அண்ணன் seeman முதலமைச்சர் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன் அண்ணன் seeman தலைமையில் வாங்கினா. நாங்கள் சொல்லலை, நாம் தமிழர் கட்சியோ சிவசங்கரனோ வந்து seeman தலைமையில் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லலாம். மக்கள் விரும்புகிறார்கள் அண்ணன் seeman முதலமைச்சரானால் இங்கு மிகப்பெரிய மாற்றம் வரும், அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் வரும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஏன் நீங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா வரக்கூடாது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அண்ணன் வரக்கூடாது, இந்த பக்கத்தில் அண்ணன் திருமாவளவன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது?
திருமாவளவன்
வாங்கினதே நாங்கள் சொல்கிறோம்.
அதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு நான் வெளியிருந்து மக்கள் சொல்றாங்கன்றதை நான் சொல்றேன். இப்போ பாமக விசிகா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நட்பு சக்திகள் தான் அப்படிங்கிறத seeman அவர்கள் மேடைதோறும் சொல்ற, அது மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவங்களாம் அதிகார பகிர்வுல இருந்தவங்க, எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, ஒரு கட்டமைப்பு இருக்கு. அது வந்து நாம் தமிழர்ல இருக்கான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
நாம் தமிழரில் இல்லாமலாம் எங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன், கட்டமைப்புனா என்ன நான் கேட்குறேன், நான் சொல்கிறேன் கேளுங்க.
நான் சொல்றது எம்பி எம்எல்ஏ
எம்பிங்கிறது கட்டமைப்பு கிடையாது, அது தெரிஞ்சு. எம்பி என்பது வெற்றி பெற்றதனுடைய இது அதிகார பயிரும் நான் தர்றேன் உங்களுக்கு.
அதிகார பகிர்வு நான் சொன்னேன்.
அண்ணன் seeman தருவாரா இல்லையா? நாம் தமிழர் கட்சி தருமா இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் ஐயா ராமதாஸ் போட்டியிட்ட கூட்டணியில் இருந்த எல்லா கட்சியோடையும் அவரா முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தார்.
இல்லை,
அதிமுக கூட்டணியில் இருந்தார்ல, ஜெயலலிதா தலைமை ஏற்றுக்கிட்டார்ல, திமுகவோட கூட்டணியில் இருந்தார்ல, கலைஞர் தலைமை ஏற்றுக்கிட்டார்ல.
சீட்டு ஜெயிச்சாங்கல்ல,
நான் கேட்கிற சொல்லணும், ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கிடலையா? நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி தலைமையில் இருந்தீங்கல்ல, அண்ணாமலை தலைமை ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா? ஏப்பா அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்குருவா, ஜெயலலிதா தலைமை ஏற்றுக்குருவா, கருணாநிதி தலைமை ஏற்றுக்குருவா, மக்கள் கூட்டணி போய் ஒரு தலைமை ஏற்றுக்குருவா, விஜயகாந்த் தலைமை ஏற்றுக்குருவா, ஏன் எங்களோட வந்து எங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டா என்ன தப்பு, அண்ணன் சீமான தலைமை ஏற்றுக்கிட்டா என்ன தப்புன்னு கேட்குறேன். மற்றவர்களை வாக்குக்கு பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து ஊழல் பண்ணி சம்பாரிச்ச காசை திரும்ப வாக்கு கொடுத்து வெற்றி பெற்றவர். நாங்கள் உண்மை நேர்மையை நிற்கிறோம். நீங்கள் ஏன் எங்களோட சேரக்கூடாது? எங்களோட சேர்ந்து எங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டா உங்களுக்கு எம்பி ஜெயிக்க மாட்டீங்களா? எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டீங்களா? கவுன்சிலர் சேர்மன் ஜெயிக்க மாட்டீங்களா? இப்போ அண்ணாமலை கூட போனீங்களா, எத்தனை எம்பி ஜெயிச்சிங்க?
ரொம்ப டஃப் ஃபைட்டு கொடுத்து
விஜயகாந்தோட போனாங்களே மக்கள் நல கூட்டணி, எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சாங்க? ஒன்று தெரிஞ்சுங்க கோகுல், வந்தவன் போனவனெல்லாம் தலைமையை ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்கு போன நீங்கள் கூட பிறந்த தம்பியோட வந்து தலைமையில் ஏற்றுக்கிட்டு அவர் தலைமையில் கூட்டணிக்கு வர்றது தப்பே கிடையாது, சரிங்களா? அதனால நீங்கள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய தலைமையில் நீங்கள் வர்றதுங்கிறது எங்களுடைய விருப்பமா அண்ணன் சீமானுடைய விருப்பமா அல்ல, உங்கள் கட்சியினரின் விருப்பம், எங்கள் பொதுமக்களினுடைய விருப்பம். அதை கன்சிடர் பண்ணுங்க. இல்லை என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க கோகுல், எழுதி வைங்க, என்னைக்காவது ஒரு நாள் காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணி போகும்னு நினச்சிருக்குமா? திமுக ஆரம்பித்த காலத்தில் காங்கிரஸை கருவறுப்பது தான் எங்களுடைய கொள்கைன்னு வந்தாங்க. மீண்டும் என்ன செஞ்சாங்க?
அவங்க கூட
நேரு மகளேவா நிலையான ஆட்சி தான் சொல்லலையா? மதுரையில் அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு இதில் வச்சுக்கிட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்தலையா? இந்திரா காந்தி அம்மையாரை காப்பாற்றினது ஐயா பழ நெடுமாறன் இல்லையா? அதனால தானே அம்மையார் இந்திரா காந்தி சொன்னாங்க, பழ நெடுமாறனை, பழ Nedumaran is one of the my son அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பழ நெடுமாறன் என் மகன்களுள் ஒருவர் அப்படின்னு அம்மையார் இந்திரா காந்தி பழ நெடுமாறனை சொன்னதுக்கான காரணம் என்ன? ஐயா பழ நெடுமாறன் தான் அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையாருடைய உயிரை காப்பாற்றுறது. மதுரையில் அவனியாபுரத்தில் காரில் தாக்குதல் நடத்தும் போது திமுக காரவங்க, அதுக்கு அவங்க உடம்புல ஏற்பட்ட காயங்கள், அதுக்கு ரத்தத்துக்கு கூட, அந்த உடம்புல வந்த ரத்தங்களுக்கு கூட ஐயா கலைஞர் வந்து வேற மாதிரியான காரணங்களாக சொல்லி அசிங்கப்படுத்தின நபர். ஆனால் அதே நபர் மீண்டும் அம்மையார் இந்திரா காந்தியை கூப்பிட்டாங்கல்ல, நேரு மகளேவா நிரந்தரமான ஆட்சி தானே. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன், அரசியல் எதுவுமே நிரந்தரம் அல்ல, மீண்டும் காலம் மாறும்.
காலம் மாறும், களம் அமையும்.
ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியா திமுகவான்னு இருந்த காலகட்டம், இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி நிற்குது. இன்னைக்கு திமுகவும் அதிமுகவான்னு இருக்கிற காலகட்டம், நாளைக்கு திமுக அதிமுக கூட்டணி சேரும். என்றாவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற வழி இல்லைன்னு எங்களோட கூட்டணிக்கு அதிமுக வர வாய்ப்பு இருக்கு. எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு நான் என்ன சொல்றது, பாஜக இல்லைங்க அதிமுகன்னு சொன்னீங்க.
நாம் தமிழரும் பாஜகவும் சேருமா?
நாங்கள் எதுக்குங்க பாஜகவோட விசார போகிறோம்?
இல்லை, காலம் மாறும்.
நடுராத்திரில் நாங்கள் எதுக்குங்க தாயத்தை கட்டிட்டு சுடுகாட்டுக்கு போகணும்னு வடிவேலு கேட்ட மாதிரி நாங்கள் எதுக்குங்க பிஜேபியோட? பிஜேபி வந்தாலும் நாங்கள் எதுக்கிற மாட்டோம். எங்கள் கொள்கை எங்கள் சித்தாந்தம் வேற, அவங்க கொள்கை அவங்க சித்தாந்தம் வேற. இன்னொன்று தெரிஞ்சுங்க, கூட்டணி சம்பந்தமான அனைத்து முடிவுகளையும் அண்ணன் seeman தான் எடுப்பார். நான் என் கருத்தை மட்டும் தான் தெரிவிக்கிறேன்.
புரியுது புரியுது புரியுது. இப்போ இதில் இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாற்று அணி நம்ம உருவாக்குறோம் இல்லைங்களா? இந்த மாற்று அணிக்கு தமிழக மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது. அந்த கேள்வி முன்வைக்கிறதுக்கான காரணம் 2016 மக்கள் நல கூட்டணியினுடைய முடிவு. அது மாதிரி இன்னொன்று ஆயிராதுங்களா?
கோகுல், இங்கே எத்தனையோ கடைகள் இருக்குது, எவ்வளவோ வியாபாரம் நடக்குது. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது தானே புது புதிய நிறுவனங்கள் வருது, வியாபாரங்கள் நடக்குது. நான் கேட்குறேன் சரி தானே? இப்போ டிமார்ட்டுன்ற ஒன்று வருது, எவ்வளோ சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, இதெல்லாம் இருக்குது, வாணிப நிறுவனங்கள் இவ்வளோ இருக்கும்போது ஒரு டிமார்ட்டுன்ற ஒன்று வந்து எப்படி நிலையா நிற்கிறான்? ஒரு மாறுதலை கொடுக்குறான்ல, ஒரு விலை குறைவை கொடுக்குறான், பொருள் தரமாக கொடுக்குறான். இப்படியெல்லாம் செய்யும்போது அது என்ன ஆகுது, ஒரு மாற்றத்தை கொடுக்கும்போது மக்கள் அவங்கள தேடி போகிறாங்க. அது மாதிரி தான் இதுவும். உங்களுக்கு மக்கள் வந்து எப்போவுமே ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. மக்களுக்கும் ஊழல்லாம் பிடிக்காதுங்க.
2016ல ஏன் ஓட்டு போடல மக்கள் நல கூட்டணி?
இல்லை, மக்கள் வந்து எப்போவுமே பொறுத்திருந்து வேடிக்கை பார்ப்போம், இவன் சரியாக இருப்பானா. இப்போ 2016 நாங்கள் நின்றோம், தேர்தலில் போய் நிற்கல எல்லா பேருமே வேடிக்கை தான் பார்த்தாங்க. எங்களுக்கு எடுத்தோடனே ஓட்டு போட்டாங்களா?
ஒரு விழுக்காடு வாக்கு
இல்லை, எங்களுக்கு பெருசாக ஓட்டு போடல. படித்த இளைஞர்கள் கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. என்னன்னா அந்த மக்கள் பார்ப்பான், புதுசாக ஒரு கட்சி வருது, இந்த கட்சி எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்குது, இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கொள்கை சரியான கொள்கையா, தலைவர்கள் நல்ல தலைவர்களா, இந்த தலைவர்கள் இந்த கட்சியை ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன, இவர்கள் இதற்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியில் இருந்தாங்க, அந்த அரசியல் கட்சியிலிருந்து வந்ததுக்கான காரணம் என்ன, இவர்கள் இப்போ ஒரு கொள்கையை சொல்கிறாங்களே, இந்த கொள்கை சரியாக இருக்குமா இல்லையா, இந்த கொள்கை சரியாக இருக்கும்னா எவ்வளோ நாள் இவங்க தாக்கு பிடிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வாட்ச் பண்ணுவான். வாட்ச் பண்ணும்போது நாம் சரியாக இருக்கிறோம்னா அவன் 10 பேர்த்திட்ட பேசுவான், பேசிக்கிட்டே இருப்பான். இப்போ விஜயகாந்த் வீட்டில் நீங்கள் என்னைக்காவது போய் சாப்பிட்றீங்களா?
இல்லை,
இங்கே இருக்க யாராவது ஐயா விஜயகாந்த் வீட்டில் சாப்பிட்ருப்போமா? இல்லை. நானும் சாப்பிட்டதில்ல, கேட்டிருப்போம்.
பேசி கேட்டிருக்கோம்,
சாப்பிட்ருப்போமா? இல்லை. ஐயா எம்ஜிஆர் வீட்டில் யாராவது சாப்பிட்ருக்கோமா இங்கே இருக்கவங்க? இல்லை.
பேசி கேட்டிருக்கோம்.
நம்மளும் கேட்டிருக்கோம். அதாவது ஐயா எம்ஜிஆர் வீட்டில் யாரும் நம்ம சாப்பிடல, ஆனால் எம்ஜிஆர் வீட்டில் சாப்பிட்டவங்க பூரா ஐயா எம்ஜிஆர் கொடை வள்ளல், ஐயா வீட்டுக்கு போனாலே சாப்பிட சொல்லுவார், ஐயா விஜயகாந்த் கொடை வள்ளல், உங்கள் வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டாதான் வெளியில் விடுவார்னு பல பேர் சாப்பிட்டவர்கள் சொல்ல கேட்டு சொல்ல கேட்டு சொல்ல கேட்டு அது அப்படியே பரவி பரவி சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையும் ஐயா எம்ஜிஆர் என்பவர் கொடை வள்ளல், ஐயா விஜயகாந்த் என்பவர் கொடை வள்ளல், அவங்க வீட்டுக்கு போனால் எப்போவுமே உணவு இருக்கும், சாப்பிட வச்சு தான் அனுப்புவார், சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மற்றதை பேசுவார் அப்படின்னா அடுத்தவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு நம்மளும் அதை பேசி பேசி மிகப்பெரிய வள்ளல்னு பேசுகிறோம். உண்மையிலே அவங்க வீட்டில் சாப்பிட்டது ஒரு 1000லேருந்து 10,000 பேராக கூட இருக்கலாம், 1,00,000 பேராக இருக்கலாம். ஆனால் பேசுறது 10 கோடி பேர் பேசுகிறோம். புரியுதுங்களா? இதுதான் இந்த மக்களுடைய பேச்சுக்கான ஒரு இது. அதே மாதிரி தான் ஒரு கட்சி வருதுன்னா அந்த கட்சியை மக்கள் அங்கீகரிக்கிறார்களா ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது காலம் தான் அதை பதில் சொல்லும். அதை திரும்ப திரும்ப மக்கள் சோதிச்சுக்கிட்டே இருப்பான், வெயிட் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு காலத்தில் அந்த மக்கள் வந்து அந்த கட்சியை பற்றி பேச ஆரம்பிப்பான். பேசி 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 கடைசியில் ஒரு நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்கி அந்த அலையின் மூலமாக வெற்றியை கொடுத்துருவோம். ஆட்சி அதிகாரத்தை நம்ம கையில் கொடுத்துருவோம்.
நிச்சயமா தேர்தல் முடிவுகள் குறித்து, கட்சியினுடைய பலம் பலகீனம் குறித்து பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. தெளிவான பதில்களையும் முன் வச்சிருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.